பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். செந்தில் வந்து பாண்டியன் கிட்ட வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் நாளைக்கு வந்து கோட்டர்ஸில் வந்து பால் காய்ச்சி விழா நடத்த போகிறேன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாருமே வரணும், வந்து வந்து எங்களை தனியாக குடுத்தனை விற்கிறதுக்கான எல்லா ஒத்துழைப்பும் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது உடனே பாண்டியன் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. கோமதி வந்து என்னடா உன் இஷ்டத்துக்கு நீ என்ன முடிவுனாலும் எடுப்பியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே பாண்டியன் வந்து கோமதி அவன் விருப்பப்படி இருக்கட்டும், அவன் தனியாக போனாதான் சுதந்திரம் சந்தோஷம் நினச்சிட்டு இருக்கான். ஆனால் துரைக்கு தனியாக போனாதான் குடும்ப பொறுப்பு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க நான் போயிட்டு தனியாக கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு, ஆனால் நான் கஷ்டமெல்லாம் படவே மாட்டேன், நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பேன். நானும் கை நிறைய சம்பாதிக்கிறேன், மீனாவும் கை நிறைய சம்பாதிக்கிறா. அப்படி இருக்கும்போது நாங்கள் எதுக்காக கஷ்டப்படுவோம் நல்லா சொல்லி செந்தில் வந்து ஒரு ஓவர் திமிரா பேசிட்டு இருக்காங்க. பாண்டியனையும் வந்து ரொம்பவே கேவலப்படுத்தி பேசிட்டு போகிறாங்க. இது நினச்சி பாண்டியன் வருத்தப்பட்டுட்டு வராங்க. மீனா ஆஃபீஸ்க்கு போகாமல் நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சு மீனா, ஏன் ஆஃபீஸ்க்கு போகலையேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவர் பேசின எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாமா, அவர் இப்படியெல்லாம் பேசுவாரு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி மீனா ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பாண்டியன் வந்து இங்கே பாருமா மீனா, நான் வந்து உனக்காக எல்லா விதத்துலையுமே சப்போர்ட்டாக இருப்பேன், ஆனால் அவனுக்காக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு எந்த அளவுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அவர் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வீடை தேடி வருவார். இப்போ நான் என்ன சொன்னாலும் அவர் வந்து அதை காதில் கூட போட்டுக்க மாட்டேங்கிறாரு. அதுக்காக இப்படி இருக்காத நிலைமை மாறும் மாமான்னு சொல்லிட்டு மீனா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி மாமான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகிறாங்க. இப்போ கோமதி உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க, ஃபீல் பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டு. ஆனால் அதை பற்றி கூட கேர் பண்ணாமல் செந்தில் வந்து இட்லி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏண்டா எங்கள் அம்மா ஒருத்தி அழுதுட்டு இருக்க, அதை பற்றி கூட கவலைப்படாமல் நீ இப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்றாங்க. அம்மா இந்த மாதிரி ட்ராமா பண்ணால் அதுக்கு நான் என்ன பண்ணட்டும், என்னுடைய சூழ்நிலை என்னுடைய ஃபீலிங்ஸையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாங்க. சரிடா, அம்மா அழுகிறத பார்த்து ட்ராமா பண்ணுறேன்னு சொல்கிற, நீ எல்லாம் ஒரு பையனா, நீ எங்கன்னா போடா என்னன்னா பண்ணு, ஆனால் என் புருஷனை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பாக பேசின உன்னை என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமாக பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கதிர் வந்து அம்மா அண்ணன் தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுது, விடுமா, அது இஷ்டப்படி இருந்துட்டு போகட்டும், போகட்டும்டா போகட்டும், அவன் மட்டும் கிடையாது, நீங்கள் எல்லாருமே போங்க, எனக்கு என் புருஷன் கூட இருந்தால் எனக்கு அது போதும், நீங்கள் யாருமே எனக்கு தேவை கிடையாதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கோமதி. இப்போ செந்தில் தனியாக போயிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலான்னு முடிவு எடுத்திருக்காங்க. இதுவே செந்திலுக்கு பிரச்சனையாக வரப்போகுதா? இந்த பிரச்சனையிலேருந்து பாண்டியன் குடும்பம் எப்படி செந்திலை காப்பாற்ற போகுதுங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.